அப்துல் கலாம் அது ஒரு கருத்து சொல்லுங்கள் எழுதி கொடுத்துருக்காங்க அப்துல் சிலை அருகில் கீதையை வச்சுருக்கிறாங்க அவர் முஸ்லீமு அவர் சிலைக்கு பக்கத்தில் கீதையை வச்சுருக்கிறாங்க வீணை வாசிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க அவருக்கு சிலை வச்சுருக்கிறாங்க அது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க தௌஹீத மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பயப்படாது விளங்குதா சத்தியத்தை சொல்வதற்கு எந்த காலம் மூடி முளைச்சி பூசி மூழ்கி அந்த விளையாட்டுலாம் கிடையாது தௌஜமா துறை நிலைப்பாட்டு பிரகாரம் அப்துல் கலாம் என்பவர் வந்து அவர் வந்து முஸ்லீம் கிடையாது தெளிவா சொல்றோம் அவருடைய பெயர் அப்துல் கலாம் பெயரை வைத்து அவருக்கு முஸ்லீம் இல்லை அல்லாவை மாத்திரம் வணங்குறவன் தான் முஸ்லிம் அவர் சிலைகளை வணங்கினார் நிர்வாண சாமியார்கிட்ட போய் ஆசி வாங்கினார் அப்போ முஸ்லாமத்துக்கு போயிடுவார் ஒருத்தர் ஒருத்தர் சிலை வணங்கி விட்டால் முஸ்லீமா இருக்க முடியாது நிர்வாணமா உட்காந்துருக்காங்க அவன் பக்கத்தில் ஆளு ஒரு பகுத்தறிவாதியா விஞ்ஞானியா ஒரு விஞ்ஞானி மோத அறிய வேண்டியது இவன் மலதளத்தை சுமந்துக்கிட்டு ட்ரெஸ் போடணுன்ற ஒரு அறிவு கூட இல்லாத ஒருத்தனை மதிச்சு இவன் போய் மண்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் இவன் ஜனாதிபதி இப்படி ஒரு கேவலத்தை ஏற்படுத்தியவர் யாரு அபுல் கலா அப்துல் கலாம் என்பவர் அவர் முஸ்லீமாக வாழவில்லை அவர் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டதும் இல்லை அவர் வந்து அவரை ஜனாதிபதி எப்படி வந்தாரு ஆகிய அவரு ஜனாதிபதி ஆகுறதுக்கு முன்னாடி நாட்டு மக்களுக்கு அதை பாடுபட்டு உழைச்சி அப்படி அறிவிக்கிற தேதிக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மனுஷன் பேரையாச்சும் யாராவது கேள்விப்பட்டீங்களா ஒண்ணும் கிடையாது இவரு ஒரு அரசாங்க ஊழியர் விஞ்ஞானிகள் காட்டுறாங்க அவளும் பொய் அது பெரிய ஆயிரக்கணக்கான பேர் கொண்டு ஒரு குழு அதில் ஒரு ஆள் இவர் நல்லா விளைக்கிடுங்க ஆயிரக்கணக்கான பேர் விஞ்ஞானிகள் உட்கார்ந்து பல துறைகளில் ஒருத்தன் நட்டு தைவான் ஒருத்தன் போல்டு செய்வான் ஒருத்தன் ஸ்ப்ரிங்கை செய்வான் இப்படி பலவிதமான விஷயங்கள் ராக்கெட்டுக்கு அதுக்கு நடந்து கொண்டிருக்கும் இருக்கும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களில் ஒரு ஊழியராக இருந்தவர் தானே தவிர இவரே தான் நாயகனும் கிடையாது நல்லா விளங்கிடுங்க இந்த ஆள் இருக்கும் பொழுது அங்கே எல்லாம் வந்து இந்த அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உள்ளவங்க ஜாஸ்தியா இருப்பாங்க அவங்களுடைய பழைய பிழை என்ன பண்ணிட்டான்னு கேட்டால் இவர் அப்படியே அவங்க மாதிரி ஆகி சாமியை கும்பிடுறது அது மாதிரியா நடந்துக்கிறது அந்த மாதிரியா சாமிகள்ட்ட ஆசீர்வாத இப்படிலாம் நடந்தவுடன வாஜிபாய்கிட்ட போய் சொல்றாங்க நம்ம நினைக்கிற மாதிரி ஒருத்தன் சிக்கி இருக்கிறான் ஒரு பாய் என்ன சிக்கி இருக்கிறான் அவங்க என்ன செய்யறாங்க நீ பேருக்கு முஸ்லீமா இருந்துக்க மண்ணெலாம் வணங்கு உன்னையே மதிப்போம் இஸ்லாத்மிய பேரை வச்சுக்கே இஸ்லாத்தை விட்டு உனக்கு எங்கேதிக்கு வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சித்தாந்தம் இருக்குதா அது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அந்த சித்தாந்தத்துக்கு ஒருத்த மாட்டிக்கிட்டான்னு சொன்ன உடனே வாஜ்பாய் என்ன செய்யறாரு அவர் ஆய்வு பண்றாரு அவர் சங்கராச்சார ஆசி வாங்க போறாரு அங்க போறாரு ஒரு சாமியார் விட மாட்டேங்கிறாரு ஒரு கோயில விட மாட்டேங்கிறாரு நிர்வாணமா இருந்தவங்க விழுந்தா தான் கிடைக்கும்னா அதுக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டவனே இவன் தான் நமக்கு சரியான ஆளு அப்படின்னு தான் இவரை ஜனாதிபதி அறிவிச்சாங்களே தவிர அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இவரை யாட்டுல யாருக்கும் தெரியாது ஆயிரம் விஞ்ஞானிகள் ஒருவர் என்று தெரியுமே தவிர மத்தெல்லாம் பில்டப் விடுவாங்க அவளும் பொய் அவரை பத்தி ஒண்ணு அது பிஞ்சு தான் என்ன செய்யும் கிடையாது அந்த பேரை வச்சுக்கிட்டு நிகழ்ச்சியில கூப்பிடுவாங்க அவ்வளவுதான் வேற ஒண்ணு கிடையாது அப்ப அவர் போய் நினைஞ்சாரு இந்த சங் பரிவாரத்தினுடைய உறுப்பினர் கார்டு வாங்காம ஒரு ஆர் வாதியா நடந்து கொண்டார் நம்மை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பகவத்கீதை வைப்பதுதான் கரெக்ட் அவர் நெத்தில பட்டை அடிச்சு விட்டால் இன்னும் பெற்று அலகம் சந்தோஷப்படுவோம் சிரிக்கிற சொல்ல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது அவர் வீணை வாசிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி இப்படி காஸ்தாமா நிர்வாண சாமியார்ட்ட கும்பிட்டார அதை கூட சிலையா வச்சுக்க எங்களுக்கு எந்த வார்த்தையும் அவரே நான் வந்து செல வணங்கின்னு சொன்னவருக்கு செல வச்சா என்ன வைக்காட்டு எங்களுக்கு என்ன குரான கொண்டு வச்சு பக்கத்தில் வச்சிருக்காங்க எவனோ சொன்னது குரான வச்சா குரானுக்கு இழிவுன்னு போராட்டம் நினைச்சிட்டு இருக்கும் போது அவங்களே போராட்டம் தூக்கிட்டாங்க இன்னைக்கு குரான கொண்டை ஏன் அவங்க கொண்டு வைக்கிற குரான் எவ்வளவு புனிதமான வேதம் அதையும் கொண்டு வைக்கிற நீ குரானையும் வைக்காதே பைபிளையும் வைக்காதே நீ வைக்கிறது பகவத் கீதா ராமாயணம் உன்னோட எல்லா புராணத்தையும் கொண்டு போய் பூணுல கூட ஒன்னு போட்டு விட்டுக்க எங்களுக்கு எந்த ஒரு மறுப்பும் கிடையாது அவர் இஸ்லாமிய சமூகத்தில் ஒட்டவும் இல்ல முஸ்லிம்களுக்கு குஜராத் போன்ற கலவரங்கள் பாதிப்பு ஏற்படுத்த வாயை கூட திறந்தது இல்லை அவர் இவ்வளவு அநியாயம் நடக்க நாட்டு நடக்கலாமா என்று என்ன செய்யல முஸ்லிம்களுக்காக முஸ்லிம் சமுதாயத்துக்காகவும் அநியாயம் செய்யப்படும் போது சும்மா குரல் கொடுக்க வேணாம் இவ்வளவு கொத்து கொத்தா கொள்றாங்க கோடாளி கமுமாங்கல்ல கோடாளி என்னது மரத்தை வெட்டுறதுக்கு இந்த இரும்பு தானே வெட்டுது கோடாலியில் இரும்பு தான் வெட்டும் இரும்பு தன்னால் வெட்டுமா இரும்புக்கு மரம் துணை செய்யணும் மரத்தை வெட்டுறதுக்கு மரத்தினால கோடாலி காம்பு போடுறாங்கல்ல அந்த மரத்தை வச்சு தான் செய்ய முடியும் வெட்ட முடியும் நம்மளை வெட்டுவதற்கு இந்த கோடாலி காம்ப வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க வெட்டுறாங்க அதான் மேட்டுறது தவிர இவரை பத்தி ஒரு கணக்குல எடுத்து அவரை அவரை வந்து கோவில் கட்டினா கூட நம்ம மறுப்பு கிடையாது நீ செல வச்சாலும் தப்பு கிடையாது என்ன வேணாலும் போய் பண்ணிட்டு போ எங்களுக்கு எதுவும் மறுப்பு கிடையாது எங்க கலர் குத்தாம இருந்தா போதும் நம்மளுக்கு விளங்காம இஸ்லாம் இயக்கம் நடத்துறோங்கிற பேர்ல வந்துகிட்டு எப்படி பகவத் கீதை வைக்கலாம் என்னது என்னடா பகவத் அவன் யார் அவனுக்கு அஞ்சலி தொழுகை அலி அவரு அப்துல் கலாம் அல்ல வணங்கினவரா அப்ப என்னத்துக்கா வேண்டி அவரு அவரை பேரை தமிழ் மதம் மாதிரி விட்டார் ஏன் அவரை சொந்தம் கொண்டாடுறீங்க ஏன் கலவரத்தை உண்டாக பாக்குறீங்க போய் சேர்ந்தவரை விட்டுட்டு போங்களேன் நம்ம அப்துல் கார் ஒருத்தர் இருக்காரு இஸ்லாம் வேணாண்டு போயிட்டாரு அவர் போய் எரிசா உனக்கு என்ன அப்துல் காரை இருந்தாரு இருந்தவர் கொண்டே என்னஞ்சிட்டாங்க மதம் மாறி போயிட்டாருந்தா அவங்க எரிக்க அந்த சமுதாயம் கூட்டிகிட்டு போனாங்க நீ என் சண்டைக்கு போற எங்களுக்கு விரும்பி வந்தோம் வரட்டும் என் ராமசாமி இருந்த அப்துல் காரை வந்து தள்ளது கொண்டாடுவோம் ஏன் இந்த கொள்கைக்காகத்தான் அதனால அப்துல் கலாமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு போட்டு தர கட்டி விட்டாங்க கோயில் கட்டி அது கட்டாமல் என்ன செய்வாங்க அவர் கேட்டு தானே செய்கிறாங்க அவர் எதை விரும்பினாலே எப்படி நடந்தார் அதுதானே செய்கிறாங்க அவருக்கு ஏற்றது செய்யும் பொழுது ஏன் பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்கிறீங்க இந்த கண்டுக்கிறவே செய்யாது அது ஒரு மேற்றவை எடுத்துக்கிறாதீங்க அதான் தகுதி நிலைப்பாடு அவரு அந்த பகவத் கரெக்டாக கரெக்டா தானும் நரேந்திர மோடி ஆர் எஸ் எஸ் அது கணித்து இவர் இதுக்குரிய ஆள் தான் சிக்கந்தர் பகத் மாதிரி மும்தார் அப்பாஸ் நகவி மாதிரி இவர் ஒரு ஆள் கிடைச்சிருக்காருன்னு சொல்லி செய்கிறாங்க அதுல வந்து நம்ம கவலைப்படுற ஒண்ணுமே கிடையாது ஒரு அப்துல் கலாம் போனதுக்கு ஓராயிரம் பேருக்கு மேலே பெரிய பெரிய விஞ்ஞானியன் கூட்டம் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான் வழங்குதா இவருனால இஸ்லாத்துக்கு பெருமை இல்லை இஸ்லாத்தில் அவர் இருந்தால் அவருக்கு பெருமை இஸ்லாத்தை விட்டு போனால் இஸ்லாத்துக்கு எந்த சிறுமையும் கிடையாது வளர்ந்துகிட்டு தான் இருக்குது இருக்கு போனதுனால இஸ்லாத்துக்கு போயிருச்சா இன்னைக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிற ஒரே மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது இந்த மார்க்கம் கொள்கையினாலையும் கோட்பாட்டினாலையும் சித்தாந்தத்தினாலேயும் பெருமை பெற்றிருக்கே தவிர ஆட்களை கொண்டு அல்ல என்பது தவிர ஜமாத் கருத்து அஸ்லாம் வலைக்கம்